அனைவருக்கும் வணக்கம். சித்ரா பௌர்ணமி ஒரு முக்கியமான பண்டிகை அப்படின்னு சொல்லலாம். சித்திரை மாதத்தில் வரக்கூடிய இந்த நாளில் நாம் என்ன செய்ய வேணும், எப்படி வழிபாடு செய்ய வேணும், குறிப்பிட்ட சில விஷயங்களை செய்வதால் நம்முடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளுக்கு தீர்வு கிடைக்கும். இதை பற்றி தான் முழுமையாக தெரிஞ்சுக்க போகிறோம். இந்த வீடியோவை கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இந்த ஒரு பரிகாரத்தை செஞ்சிங்கன்னா போதும், உங்களுடைய வாழ்க்கையில் அற்புதமான ஒரு மாற்றத்தை உங்களால் கொண்டு வர முடியும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். சித்திரை மாதத்தில் வரக்கூடிய பௌர்ணமியே சித்ரா பௌர்ணமி என்று சொல்வோம். நாம் செய்யும் வழிபாடுகள் நம்முடைய பாவங்களையும் கர்ம வினைகளையும் குறைப்பதற்கான மிக முக்கியமான ஒரு நாளாக இருக்குது. கர்ம வினைகளை கழிக்கும், வாழ்க்கையில் ஒளி பெறவும் சித்ரா பௌர்ணமி கொண்டாடப்படுவது ஒரு நல்ல வாய்ப்பு. இந்த நாட்களில் என்ன செய்தால் புண்ணியம் கிடைக்கும் என்பதை தெரிந்து கொள்ள வேண்டும். அது மட்டும் இல்லாமல் சித்ரா பௌர்ணமி நாளில் சூரியனும் சந்திரனும் ஒன்று சேர்க்கிறாங்க. அன்று சித்திரகுப்தரை வழிபடுவது சிறப்பு. சித்திரகுப்தர் ஒவ்வொருவருடைய கர்மாக்களையும் கணக்கெடுத்து யமனுக்கு உதவுகிறார். சித்ரா பௌர்ணமி அன்று மக்கள் நதிக்கரையில் அல்லது ஏரிக்கரையில் சித்திரகுப்தருக்கு பூஜை செய்வாங்க. சித்ரா பௌர்ணமி அன்று விரதம் இருப்பது வழக்கம். காஞ்சிபுரத்தில் உள்ள சித்திரகுப்தர் அன்று நாம் வழிபடுவது இன்னும் சிறப்புக்குரிய ஒன்று அப்படின்னு சொல்லப்படுது. அது மட்டும் இல்லாமல் அதிகமான பக்தர்கள் இங்கு சென்று வழிபடுவாங்க. நல்ல மற்றும் கெட்ட கர்மாக்களை சமநிலைப்படுத்த தவறினால் மீண்டும் பிறப்பு எடுக்கும் நிலை ஏற்படும் என்பது நம்பிக்கை. ஒருமுறை தேவர்களின் தலைவனான இந்திரன் தேவகுருவான குரு பிரகஸ்பதியை அவமதிச்சிருக்காரு. இதனால் இருவருக்கும் இடையே வாக்குவாதம் ஏற்பட்டு குரு பிரகஸ்பதி இந்திரனை பூமிக்கு சென்று பாவங்களை குறைக்க சொல்லியிருக்காரு. இந்திரனும் குருவின் சொல்படி பூமிக்கு வந்திருக்கார். பூமியில் கடம்ப மரத்தின் கீழ் ஒரு சிவலிங்கத்தை கண்டார். சிவபெருமான் தான் தனது பாவங்களை குறைக்க உதவக்கூடியவர் என்பதை உணர்ந்தார். உடனே தாமரை மலர்களை கொண்டு சிவனை வழிபட்டார். இந்த சம்பவம் சித்திரை மாத பௌர்ணமி அன்று மதுரையில் நடந்தது. இதனால் பக்தர்கள் மதுரையில் உள்ள மீனாட்சி அம்மன் கோவில் அன்று பூஜை செய்யப்படுவதாகவும் சொல்லப்பட்டிருக்கு. சித்ரா பௌர்ணமி அன்று பூஜை செய்தால் கெட்ட கர்மாக்களை இருந்து விடுபடலாம். தவறான செயல்களை செய்யாமல் உண்மை மற்றும் நேர்மை வழியில் நடக்க வேண்டும் என்பதே இந்த நாள் நமக்கு நினைவூட்டுகிறது. மனதில் உள்ள எதிர்மறை எண்ணங்களை நீக்கி கடவுளிடம் பிரார்த்தனை செய்ய வேண்டும். பாவங்களை போக்க சித்ரா பௌர்ணமி பூஜை செய்யப்படுகிறது. சிலர் யாம் செய்து மந்திரங்களை உச்சரித்து கடவுளை வழிபடுறாங்க. சித்ரா பௌர்ணமி அன்று புனித நதிகளில் நீராடினால் பாவங்கள் நீங்கும் என்பது நம்பிக்கை. கிரகதோஷங்கள் உள்ளவர்கள் சித்திரகுப்தரை வழிபட்டால் அதனுடைய தாக்கம் குறையுமா.
அன்று எண்ணெய் மற்றும் காரமான உணவுகளை தவிர்த்து ஒரு நாள் முழுவதும் விரதம் இருப்பாங்க. ஏழைகளுக்கு உணவு மற்றும் உடை தானமாக அளிப்பாங்க. நவதானியங்களை சமைத்து கடவுளுக்கு படைப்பாங்க. ராகு காலம் மற்றும் யமகண்டத்தில் பூஜை செய்வதை நம்ம இந்த காலகட்டத்தில் தவிர்ப்பது ரொம்பவும் நல்லது அப்படின்னு சொல்லப்படுது. தமிழர்களின் பாரம்பரிய காலண்டரில் மிகவும் சிறப்பு வாய்ந்த நாளில் ஒன்று தான் இந்த சித்ரா பௌர்ணமி. இந்த நாள் யம தர்ம ராஜாவின் உதவியாளரும் மனிதரின் நற்செயலுக்கும் மற்றும் தீய செயல்களை பதிவு செய்பவரான சித்திரகுப்தரின் பிறந்த நாளாக கொண்டாடப்படுது. அன்று நாம் சித்திரகுப்தருக்கு சிறப்பு வழிபாடுகளை செய்தால் நம்முடைய பாவங்கள் மன்னிக்கப்பட்டு நல்ல கர்மாக்கள் பெருகும் என்பது நம்பிக்கை. இந்த நாட்களில் கோவில்களில் சிறப்பு பூஜை செய்யப்படுது. மேலும் இந்த பௌர்ணமி தினம் ஆன்மீக ஒளி நிறைந்ததாகும். முழு நிலவு நிரம்பிய நாளாகவும் கொண்டாடப்படுது. சித்திரகுப்தரை வழிபடுவதன் மூலம் நல்வாழ்வு, சுபிட்சம் மற்றும் ஆன்மீக வளர்ச்சி கிடைக்கும் என்று நம்பப்படுது. புனித நதிகளில் குளிப்பது ஆன்மீக ரீதியாக மிகவும் சிறப்பு வாய்ந்தது. குறிப்பாக சித்ரா பௌர்ணமி அன்று கங்கை நதியில் குளிப்பது நம்முடைய பாவங்கள் நீங்கி புண்ணியம் சேரும் என்பது நம்பிக்கை. இந்த நாட்களில் தானம் செய்வது, ஏழைகளுக்கு உதவுவது போன்ற தர்ம காரியங்களில் ஈடுபடுவது மிகவும் புனிதமானது. இவ்வாறு செய்வதால் நம்முடைய வாழ்க்கையில் நல்ல ஒரு மாற்றங்கள் ஏற்படலாம். சித்ரா பௌர்ணமி என்பது வெறும் நாள் மட்டுமல்ல, நம்முடைய வாழ்க்கையில் நல்ல மாற்றங்களை ஏற்படுத்தி கொள்ளும் ஒரு வாய்ப்பு. இந்த நாட்களில் நாம் நம்முடைய செயல்களை சிந்தித்து நல்ல செயல்களை செய்ய முடிவு செய்தால் நமது வாழ்க்கை நிச்சயமாக மேம்படும். அது மட்டும் இல்லாமல் இன்று அந்த சித்ரா பௌர்ணமி May-12 தேதி அன்று கொண்டாடப்படுது. இந்த நாட்களில் விரதம் இருப்பது ரொம்பவும் நல்லது அப்படின்னு சொல்லப்படுது. வீடுகளில் தீபம் ஏற்றி தெய்வங்களை வழிபடுவாங்க. ஏழைகளுக்கு உணவு, உடை போன்றவற்றை தானமாக கொடுப்பாங்க. சித்ரா பௌர்ணமி தமிழர்களின் பாரம்பரிய திருவிழாக்களில் ஒன்று. இந்த நாட்களில் குறிப்பாக திருவண்ணாமலை, திருச்செங்கோடு போன்ற சிவாலயங்களில் கிரிவலம் செய்வது மிகவும் சிறப்பானது. இந்த நாட்களில் கிரிவலம் செய்வதால் தெய்வீக அனுபவம் கிடைக்கும். பாவங்கள் நீங்கி மனம் தெளிவு கிடைக்கும். மேலும் இறைவனின் அருளால் மனதில் இருக்கக்கூடிய ஆசைகள் நிறைவேறும் அப்படின்னு சொல்லப்படுது. அற்புதமான இந்த ஒரு வழிபாட்டை நம்ம மேற்கொண்டு வந்தோம்னா கட்டாயம் இறைவனின் அருள் நமக்கு பரிபூர்ணமாக கிடைக்கும். அது மட்டும் இல்லாமல் இந்த வழிபாட்டை நம்ம தொடங்குவதன் மூலம் நம்முடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய அனைத்து விதமான பிரச்சனைகளுக்கும் தீர்வு கிடைக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. பொதுவாக பௌர்ணமி என்பது முழு நிலவு வானில் பிரகாசமாக தோன்றும் அற்புதமான ஒரு நாள் அப்படின்னே சொல்லலாம். இந்த நாட்களில் தான் நல்ல அதிர்வரைகள் ஏற்படும். அப்படிப்பட்ட சக்தி வாய்ந்த நாட்களில் தேவி வழிபாடு செய்வது தீய சக்திகளில் இருந்து நம்மை காக்கும். அம்மன் கோவிலுக்கு சென்று பௌர்ணமி நாளில் வழிபாடு செய்தால் வாழ்க்கையில் இதுவரைப்பட்ட கஷ்டங்கள் அனைத்தும் விலகும் என்பது நம்பிக்கையாக சொல்லப்படுது.
பௌர்ணமி என்பது இந்த நாட்களில் நாம் செய்து வருவது நிறைய நன்மைகளை நமக்கு தரக்கூடியதாகவும் சொல்லப்பட்டிருக்கு. அதுபோல் வீட்டில் விளக்கேற்றி லலிதா சமஸ்கிராகம் சொல்லி வழிபடுவது வீடு மனை முதலான தெய்வங்களை வாங்குகின்ற பாக்கியத்தை கொடுக்க வல்லது. ஒவ்வொரு பௌர்ணமியிலும் மாலையில் சந்திரன் தோன்றும் வேளையில் வீட்டில் சர்க்கரை பொங்கல் நிவேத்தியமாக செய்து அம்பாளை ஆதாரிப்பது இன்னும் விசேஷமானதாக ஒன்றாக சொல்லப்படுது. இப்படி முக்கியமான பௌர்ணமி நாட்களில் குலதெய்வ வழிபாடு மிக மிக முக்கியமானதாக சொல்லப்படுது. இந்த நாட்களில் குலதெய்வ வழிபாடு குலதெய்வ கோவில் அருகில் இருந்தால் சென்று வழிபாடு செய்வது நன்மையை வழங்கும். சந்திரனுடைய சிறப்பான வாய்ப்பு நமக்கு கிடைக்கக்கூடியதாகவும் இருக்குது. சன்னதியர் சிறப்பாக வாழ்வாங்க. குலதெய்வம் பூர்வீக கிராமத்திலும் வெளியூர் என்றால் வீட்டில் விளக்கேற்றி குலதெய்வ வழிபாடு செய்யலாம். அது மட்டும் இல்லாமல் குலதெய்வ படத்திற்கு மாலையிட்டு அல்லது பூக்களால் அலங்கரித்து நம் சர்க்கரை பொங்கல் அல்லது வெண்பொங்கல் முதலான குலதெய்வத்துக்கு படையலிட்டு உணவை நைவேத்தியமாக செய்து நம்ம வேண்டிக் கொள்வது இன்னும் நிறைய நன்மைகளை நமக்கு கொண்டு சேர்க்கக்கூடியதாக. சித்திரை முதற்கொண்டு 12 மாதங்களில் வரக்கூடிய பௌர்ணமி நாட்களில் விரதம் இருந்து சிவனாரா வழிபடுவது மிகவும் சிறப்பு. அமாவாசை மற்றும் பௌர்ணமி என்பது ஆன்மீகத்தின் மட்டுமல்ல, அறிவியலுமே மிக முக்கியமான ஒரு நாள். இந்த நாட்களில் விரதம் இருப்பது, இறைவனை வழிபடுவது ரொம்பவும் நல்லது, சிறப்புக்குரிய ஒன்றாக சொல்லப்படுது. தமிழாண்டின் முதல் மாதமான சித்திரையில் வரக்கூடிய பௌர்ணமி சித்ரா பௌர்ணமியாக கொண்டாடப்படுது. மனிதனாக பிறந்த அனைவருடைய செயல்களிலுமே சித்திரகுப்தன் தான் கணக்கு வைத்து கொள்வார் என்பது நம்பிக்கை. சித்திரை மாதத்தில் வரக்கூடிய இந்த பௌர்ணமியில் நாம் விரதமிருந்து வழிபடுவது இன்னும் நிறைய நன்மைகளை நமக்கு கொண்டு சேர்க்கக்கூடியதாக இருக்குது. மதுரையில் மிகவும் சிறப்பாக அனுசரிக்கப்படுவதாகும். சித்திரை மாதத்தில் பிறந்தவர்கள் சித்ரா பௌர்ணமி அன்று சித்திரகுப்தனுக்கு பொங்கல் வைத்து வழிபடுவாங்க. மேலும் சித்ரா பௌர்ணமி என்று அம்பாள் வழிபாடு செய்வது திருமண யோகம், குழந்தை பாக்கியம் கிடைக்கும் என்பது ஐதீகமாக சொல்லப்படுது. இந்த சித்திரை மாதத்தில் வரக்கூடிய சித்திர நட்சத்திரத்துடன் கூடிய சித்ரா பௌர்ணமி வந்தால் இன்னும் விசேஷமானதாக இருக்கும் சொல்லப்படுது. இந்த நாட்களில் விரதமிருந்து குலதெய்வத்தையும் முன்னோர்களையும் வழிபாடு செய்வது ரொம்பவும் நல்லதாக சொல்லப்படுது அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. அது மட்டும் இல்லாமல் இந்த சித்திரை வழிபாடு மிக முக்கியமான ஒரு வழிபாட்டு முறையாக இருக்குது. என்ன நண்பர்களே, இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ள ஒரு தகவலை தந்திருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இது போல் தகவலை தெரிஞ்சிக்க நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நன்றி நண்பர்களே.